பிரமாணத்தினுடைய உண்மை நோக்கம் என்ன செய்யப்பட்டிருந்ததா, மறைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது மனித பாரம்பரியமானது தேவ வார்த்தையின் நோக்கத்தை மறைத்தது மட்டுமல்லாமல் அவற்றின் உட்கருத்தையும் அர்த்தங்களையும் கூட அது என்ன செஞ்சுச்சு, புரட்டி போட்டதை நம்மளால என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. ஒரு பிரமாணம் அது கடவுள் தான் கொடுத்தாங்க. கடவுள் தான் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு இப்படி இருந்தா என்னுடைய ஜனம் என்ன செய்யப்பட்டிருக்கும், ஒழுங்காய் சீராய் கிரமமாய் என்ன செய்வாங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம் ஆசீர்வதித்து இருக்கணும்னு சொல்லி அவங்க எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. ஆனா இந்த ஜனம் நாள் அடைய அடைய என்ன செஞ்சிடறாங்க, எல்லாத்தையுமே மறந்துடுறத நம்மளால என்ன செய்ய முடியுது, பார்க்க முடியுது. அப்ப இருந்து ரபிமார்கள் இயேசு கிறிஸ்துவுடைய விளக்கத்துக்கு முற்றிலும் முரண்பட்டு இருந்ததை நம்ம என்ன செய்ய முடியுது, பார்க்க முடியுது. எப்படி பழைய ஏற்பாட்டு காலத்துல யோசேப்புன்னு ஒருத்தர் இருந்தப்ப இஸ்ரேல் ஜனத்தை ஒரு மாதிரி வழி நடத்துனாங்க இல்லையா? அவருடைய பேர் அறியாத ஒரு ராஜா வரும்போது அங்க சூழ்நிலைகள் என்ன செய்யப்படுது, மாற்றப்படுகிறது போல இந்த இடத்துல என்ன செய்யப்படுது அப்படின்னா அதனுடைய பிரமாணத்தினுடைய தன்மை என்ன செய்யப்படுது, முழுமையாக மாற்றப்படுகிறது. அதனுடைய நோக்கம் மறைக்கப்படுகிறது. எதுக்காக இயேசு கிறிஸ்து நமக்கு அந்த இதை கொடுத்தாங்க அப்படின்றத என்ன செஞ்சிடறாங்க, அந்த ஜனம் மறக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இதுக்கு நம்மளுக்கு உதாரணத்திற்கு ஓய்வு நாள் சட்டங்களை நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்திருக்கிறாங்க. அந்த இஸ்ரேல் ஜனம் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஓய்வு நாள் பிரமாணத்தின்படி எச்சி முழுங்குவதும் கீழே விழுந்து ஒருத்தரை தூக்கி விடுவதும் கூட என்னவா நினைச்சாங்க, பாவம்னு நினைச்சாங்க. ஆனா தேவன் உண்மையிலே அதற்காக அந்த ஓய்வு நாட்களை கொடுத்தார் இல்ல இல்லையா? அவருடைய அன்பை அவர் பகிரணும், நீ என்னுடைய ஜனம், நீ ஏன் கூட இருக்கணும், என்னோட நீ என்ன செய்யணும், சஞ்சரிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையாய் தேவன் கொடுத்த ஒரு விஷயத்த நம்ம என்ன செஞ்சுட்டாங்க, இஸ்ரேல் ஜனம் முழுமையாக புரட்டி போட்டதை நம்மளால பார்க்க முடிகிறது. அதோடைய உண்மை தன்மை மாற்றப்பட்டது. எதனால, எதோட, மோசேயின் பிரமாணத்துல அந்த கண்ணுக்கு கண் அப்படின்ற அந்த இதுலோட உண்மை தன்மை என்ன செய்யப்பட்டுருச்சு, மார்க்கப்பட்டுருச்சு. என்ன உண்மை தன்மை, அதை எதுக்காக இயேசு கிறிஸ்து கொடுத்தாங்க, எதுக்கு தேவன் நமக்கு அதை கட்டளையிட்டு கொடுத்தாரு அப்படின்றதுதான் நம்ம என்ன செய்ய போறோம், பின்னதாக படிக்க போறோம். இதுல ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு ஓய்வு நாள் கொடுத்துருக்காங்க. இன்றைய நாள்ல நம்ம நிறைய விஷயங்கள் அதுக்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். நம்ம நாட்களிலும் கொடுக்கப்பட்ட சத்தியங்கள் புரட்டு என்ன சொல்றது, மாத்தி மறைக்கப்பட்டு நமக்கு நிறைய சத்தியங்கள் என்ன செஞ்சப்பட்டிருக்கு, போதிக்கப்பட்டு இருக்கு. நம்ம உலக பிரகாரம் நிறைய விஷயங்கள் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம், ஒன்றி போக ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு ஓய்வு நாள் மிகப்பெரிய சாட்சி இல்லையா? இப்போ nth generation அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ள வாழ்க்கை பிள்ளைங்களாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய பாட்டிமார்களுக்கு அதிகமா முன்னாடி இருந்தவங்களே என்னவா இருந்தாங்க, அட்வென்டிஸ்டா இருந்தாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு சாபத் எப்படி ஆயிடுச்சு எங்க ஜெனரேஷன் பிள்ளைங்களுக்கு அப்படின்னா, ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் என்ன செய்ய போறோம், ஒரு நாள் சர்ச்சுக்கு போறோம். ஆஃப்டர் 12:30 சாபத் என்ன செஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு. அந்த 9 to 12:30 பிள்ளைங்களுடைய காரியங்களும் அவங்களுடைய பேச்சுக்களும் அந்த 12:30 மணிக்கு மேல இருக்குதா அப்படின்னா அது என்ன ஆயிடுது, கேள்விக்குறியாகிறத நம்மளால என்ன செய்ய முடியுது பார்க்கணும். நம்மளுடைய குடும்பங்கள்ல நம்ம அதை எப்படி பயிற்றுவிக்கிறோம் அப்படின்றது நம்ம படிக்கிற ரெண்டாவது விஷயம். அந்த கண்ணுக்கு கண் அப்படின்னு தலைப்பின் கண் ஏற்கனவே சொன்னது பிரகாரமாய் இந்த செய்தி நமக்கு புதிதானது அல்ல. ஆனா அதுல இருந்து தேவன் எனக்கு சொன்ன விஷயம், முதலாவது நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னா, இது வந்து நம்மளுக்கு தெரியாத அறியாத புதிய செய்தி வந்து என்ன செய்யாது கிடையாது, நன்றாக நம்மளுக்கு அறிந்த வசனம். ஆனா நம்மளுக்கு கொடுக்கப்பட்டதுல நம்ம என்னவாக இருக்கிறோம், அன்றைய நாட்களுடைய நோக்கத்தை மறந்த இஸ்ரவேலர்களை போல நம்மளுக்கு தேவன் கொடுக்கப்பட்டிருக்கிற பிரமாணத்தின் நோக்கத்தை நம்ம மறக்கிறோமா அப்படின்றத நம்ம என்ன செய்வோம், மனசுல வச்சுக்குவோம். இந்த நாட்டில் நடக்கிற திருமணங்கள் கூட நம்ம என்ன செய்யலாம், நிறைய பார்க்க முடியுது. அதனுடைய நோக்கம் மாறுபடுகிறதே நம்மளால என்ன செய்ய முடியுது, கண்ணால பார்க்க முடிகிறத, அதனுடைய பரிசுத்தத்தை இழக்கிற தன்மை நம்மளுக்கு கண்ணால பாக்குறத நம்மளால என்ன செய்ய முடியுது, உணர முடிகிறத பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்வோம், மனசுல வச்சுப்போம். நமக்கு பேட்ரியாட்ஸ் அண்ட் ப்ராஃபட்ஸ்ல தீர்க்கதரிசிகளும் ராஜா முப்பிதாக்களும் தீர்க்கதரிசிகளும் என்ற புஸ்தகத்துல பக்கம் 345ல நமக்கு மோசேயின் பிரமாணத்தை குறித்து ஒரு விஷயம் கொடுக்குறாங்க பாருங்களேன். சடங்கு பிரமாணம், அதாவது மோசேயின் பிரமாணத்தை குறித்து சடங்கு பிரமாணம் கிறிஸ்துவையும் அவருடைய தியாக பலியையும் அவருடைய ஆசாரியத்துவத்தையும் சுட்டி காட்டுகிற அடையாளங்களால் ஆக்கப்பட்டிருந்தது. அதாவது தேவனுடைய அடையாளம், அவருடைய தியாக பலியாக என்ன செய்ய இருந்திருந்தாங்க, நம்மளுக்கு கொடுத்திருந்தாங்க. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்னு உடனே என்ன செஞ்சிருது, நீ தப்பு பண்ணணும் உடனே நான் இது பண்றோம் அப்படின்றது இல்லாம அங்க என்ன செய்யப்பட்டிருந்தது, அதனுடைய நோக்கம் நிறைவேற்றுதல், அதனுடைய உண்மையான நோக்கம் என்னவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாத்தீங்க அப்படின்னா அவருடைய தியாக பலியை நம்ம என்ன செஞ்சிருக்கணும், உணர்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சடங்கு பிரமாணத்தை குறித்து நம்மளுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பிரமாணம் எவ்வாறாக வந்து மறந்து போச்சு பட்டுச்சு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதை யார் மீண்டுமா எடுத்துக்கொண்டு வந்தாங்களா, இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு விளக்கி கூறுகிறார். அது அந்த இது நம்மளுக்கு ரொம்ப அழகா நம்மளுக்கு சொல்றது. அந்த வசனம் மத்தேயு 5வது அதிகாரம் 38வது வசனம் வாசிக்கும் போது அதுல அவ்வளவு அழகா கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த மோசேயின் பிரமாணத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன்ப்பா, அதோட உண்மையான தன்மையை நான் என்ன செய்யறேன் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இயேசு கிறிஸ்து சொன்னாங்க. இன்னைக்கு நம்மளுடைய உண்மை தன்மையை இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறாரு, சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம என்ன செய்வோம், அதை தெளிவாக கவனிப்போம். அதுல என்ன ஒண்ணு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, பவுல் அதை நான் அடுத்த பக்கத்தில் நம்ம வாசிக்கும் போது சடங்கு பிரமாணம் கிறிஸ்துவால் கொடுக்கப்பட்டது, அதை கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லாது போன போதும் அதனுடைய உண்மையான இடத்தையும் மதிப்பையும் பவுல் என்ன செய்தார், யூதர்களுக்கு முன்பாக வைத்தாராம். அதனுடைய மதிப்பு என்ன, எதற்காக கொடுக்கப்பட்டது? ஏன்னா ஒரு எழுத்தாகலும் எழுத்தின் உறுப்பாகலும் என்ன செய்யாது, அழிந்து போகாது. வீணான ஒரு வார்த்தையை தேவன் என்ன செஞ்சிருக்க மாட்டார், நம்மளுடைய வேதாகமத்துல வைத்திருக்க மாட்டார். அப்போ அது முடிஞ்சிருச்சு, அதை தேவன் நிறைவேற்றிட்டார். ஆனாலும் அதனுடைய உண்மை தன்மையை யார் எடுத்து கொடுத்தாங்களாம், பவுல் யூதர்களுக்கு முன்பாக எடுத்து வைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு 347வது பக்கத்துல வந்து கொடுக்குறாங்க. இன்றைய நாளிலும் அந்த பிரமாணம், மோசேயின் பிரமாணம் நமக்கு வாழ்க்கையில் அபியாசிக்கப்பட வேண்டியது இல்லை என்றாலும் அதனுடைய குணம், அதனுடைய உண்மை தன்மையை நான் என்ன செஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்னு சொல்லி நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, இத கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடிகிறது. இன்னும் கொஞ்சம் தெளிவா நம்ம பார்ப்போம் பாருங்களேன். இது இந்த பிரமாணத்தை பத்தி ஃபுல்லா படிச்சிட்டோம். இது யாருக்கு, எதுக்காக, அப்ப கண்ணுக்கு கண்ணா என்ன அப்படின்றத நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா படிக்கணும் இல்லையா? எதுக்காக கொடுத்தாங்கன்றதை நம்ம பார்த்துட்டோம். யாத்திராகமம் 37வது அதிகாரம் 34வது அதிகாரம் 7வது வசனத்துல கொடுத்திருக்கிறாங்க. 1000 தலைமுறைகளுக்கு இரக்கம் காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர், குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் அவர் என்னவா இருக்கிறார், விசாரிக்கிறவரா இருக்கிறார். நாம் செய்கிற குற்றங்களை அவர் என்ன செய்யறார், குற்றம் நம்ம தப்பு பண்ணிட்டோம், அந்த பாவத்திற்கான மன்னிப்பு நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா அந்த பாவத்தினுடைய விளைவை நான் என்ன செய்யணும், சந்திக்கணும். அதனுடைய விளைவை சந்தித்தாதான் அந்த பாவத்தினுடைய கொடூரம் எனக்கு என்ன செய்யப்படும், காட்டப்படும். நான் திரும்ப அந்த பாவத்திற்காக என்ன செய்ய மாட்டேன், போக மாட்டேன். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்காக மனம் வந்து தேவன் மன்னிப்பு கேட்டுட்டோம்னே வச்சுக்கோ, உடனே தேவன் வந்து அந்த இடத்துல வந்து என்ன செஞ்சிட மாட்டாங்களா, எல்லாத்தையும் சரி பண்ணி அப்ப வந்து திரும்ப முதல்ல இருந்து இந்த காட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு என்ன செய்ய மாட்டாங்க, கொண்டு வர மாட்டாங்க. நான் மனம் வருந்திட்டேன், எனக்கான பாவம் மன்னிப்பு அந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்குது, அதை தேவன் என்ன செய்யறாரு, சொல்றாங்கல்ல, அவருடைய தியாக பலியாக என்ன செய்யறாரு, முன்பாக வருகிறார் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கம்மியார் கொடுத்துருக்குறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, அவர் வந்து குற்றவாளியை குற்றமற்றவர்களாக விடாமல் என்ன செய்வாங்க, கண்டிப்பாக தேவன் நியாயம் தீர்ப்பார் அப்படின்னு அந்த வசனம் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா சொல்லி காட்டுது. அதுக்காக தான் நம்மளுக்கு ஆசிரியர் ரொம்ப அழகா ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குறாங்க. தனிப்பட்ட வகையில் எவரும் பழி வாங்க கூடாது என்பதே இந்த பிரமாணத்தின் உண்மையான நோக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. குற்றமற்றவங்களா விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சிடக்கூடாது, அந்த நீதிய அந்த இதை என் கையில என்ன செஞ்சிடக்கூடாது, எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க பாருங்க. தனிப்பட்ட வகையில் எவரும் பழி வாங்க கூடாது என்பதே இந்த பிரமாணத்தின் உண்மையான நோக்கம். விசாரியாமல் ரத்தம் சிந்துதலோ பழி வாங்குதலோ உண்டாகாமல் இருப்பதற்கு ஆக கொடுக்கப்பட்டது. பாதிப்பை யார்தான் சரி பண்ணும், நியாயாதிபதிகள் மதிப்பிட்டு அதற்கான பண நஷ்டத்தை ஈடுகட்டி கொடுக்க வேண்டும். மக்கள் தாங்களே சட்டத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, கையில எடுத்துக்கூடாது. இதுதான் முக்கியமான ஒரு கருத்து. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லுனா வேதாகமம் ஒரு நாள் நம்மளுக்கு வன்முறையை செஞ்சு நீங்க சண்டை போட ஒரு நாள் என்ன செய்யாது, சொல்லி கொடுக்காது நமக்கு. அந்த ஒரு கிரமத்தை நம்மளுடைய கையில நம்ம வைத்திருக்கணும். அந்த ஒரு ஒழுங்கை தேவன் நம்மளிடத்துல என்ன செய்கிறார், எதிர்பார்க்கிறார். தப்பு பண்ணிட்டாங்கப்பா, அதுக்கான பலனை அவங்க அனுபவிக்கணும். ஆனா அதை நான் நம்மளுடைய சிந்தனையின்படி செய்யாம தேவன் என்ன செய்திருக்கிறார், அவர் இந்த இடத்துல இருந்தா என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து நியாயாதிபதிகள் என்ன செய்வாங்க, வழி நடத்துவாங்கன்னு சொல்லி அந்த காலத்து இஸ்ரேல் ஜனம் என்ன செஞ்சாங்களாம், அதை அழகா கொண்டு வர்றத நம்மளால பார்க்க முடிந்தது. இந்த சமூக சட்டங்களை மோசேக்கு கொடுத்த இயேசு கிறிஸ்து அதோடைய அர்த்தத்தை அறிஞ்சிருந்தார். அதனாலதான் அதை என்ன செஞ்சார், முழுசா கை கொண்டார். அவருக்கு அது தெரியாம இருக்குமாங்க? கண்டிப்பா என்ன செய்யும், அதோடைய அர்த்தம் புரியும், அதோடைய அர்த்தம் அவருக்கு தெரியும். ஆனாலும் அதை நிறைவேற்ற வந்த அவர் அதை முழுமையாக என்ன செஞ்சார், கை கொண்டார். பவுல் அதை என்ன செஞ்சார், அதை நிறைவேற்றி முடிச்ச பிறகும் யூதர்களுக்கு அதனுடைய தன்மையை சொன்னார் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அம்மையார் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அழகா கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த கண்ணுக்கு கண் அப்படின்ற தலைப்பின் கீழாக நான் படிக்க வேண்டிய காரியம், ஒருவேளை நம்மளுக்கு இந்த பிரமாணம் ஒளிஞ்சிருச்சுங்க, கிறிஸ்து சிலுவையில் என்ன செய்யப்பட்டார், இந்த பிரமாணத்தை ஒழித்து விட்டார். ஆனால் இதனுடைய உண்மை தன்மை, என் தேவன் எதற்காக இவ்வளவு இரக்கம் கொண்டு ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் என்னுடைய மக்கள் அவ்வளோ வந்து ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு தேவன் எல்லா இடத்துலயும் வழி நடத்துறத பார்க்க முடிகிறது. அவருடைய நியாயத்தை அவர் கடைபிடித்தார். நியாயத்தையும் ஒப்புரவாகுதலையும் நிலைநாட்டி மீண்டும் சமாதானத்தை கொண்டு வருவதே அது நோக்கம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆசிரியர் ரொம்ப அழகா என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. கூடுமான மட்டும் என்ன செய்யணும், சமாதானத்துல முடிக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பிரச்சனைக்கு இருதாரப்பினர்கள் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு நடுவா ஒருத்தர் இருந்து நடுவரா இருந்து என்ன செய்யறாங்க, நியாயாதிபதிகள் அதை பிரிச்சு வைக்கிறத பார்க்க முடிகிறது. இந்த கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்ட இந்த பிரமாணம் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா தெளிவா பாக்குறோம். அன்னைக்கு பவுல் செய்தாருங்க, இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? முடிஞ்சு போன பிரமாணம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம அதை மறந்துட்டோமா? நம்மளுடைய இயேசுடைய குணம் என்ன, நம்முடைய தேவனுடைய குணம் என்ன, அவருடைய தியாக பலி என்ன அப்படின்றத நான் என்ன செஞ்சுக்கணும், உணர்ந்து கொள்ளணும். அன்னைக்கு பவுல் யூதர்களுக்கு எடுத்துரைத்தார். இன்னைக்கு மீண்டுமாய் தேவன் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பை என்ன செஞ்சிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு. நம்ம அதை என்ன செய்வோம், நினைவு கூறுவோம். ஒருவேளை அப்பேற்பட்ட ஒரு தண்டனைகள் இன்னும் இருந்துச்சுன்னா நம்மளுடைய நிலைமைகள்லாம் என்னவா இருக்கும், இன்னி மோசமாக காணப்படுகிறத நம்மளால என்ன செய்ய முடியும், உணர முடியும். ஆனாலும் தேவன் எல்லாவற்றிலும் நம்மளோடு இருந்து இம்மட்டும் பாதுகாத்து நடத்தி வர்றார். அந்த பிரமாணம் ஒளிஞ்சிருச்சு, ஆனா அதை தேவன் கொடுத்ததுக்கான நோக்கத்தை உணர்ந்த பிள்ளைகளாக நம்ம என்ன செய்யலாம், இங்க இருந்து கடந்து செல்லலாம். இன்னொரு விஷயத்தை கூட நான் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். மோசேயின் மரணம் அப்படின்ற தலைப்பின் கீழாக அதே புஸ்தகங்கள் தீர்க்கதரிசன ராஜாக்கள் புஸ்தகத்துல நமக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு இலகிய தகப்பனாக மாத்திரமல்ல, நீதி உள்ள நியாயாதிபதியாகவும் தேவன் வேதாகம் முழுவதிலும் எடுத்துக்காட்டப்பட்டிருக்கிறார். இரக்கம் காண்பிப்பதிலும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறதிலும் மகிழ்ந்திருந்தாலும் குற்றவாளியை குற்றமற்றவனாக தேவன் என்ன செய்ய மாட்டார், ஒரு நாளும் விட மாட்டார் அப்படின்னு சொல்லி நமக்கு மோசேயின் மரணம் அப்படின்ற தலைப்பின் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்கியத்துல நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. எவ்வளவு அழகா காட் வந்து நம்மளுக்கு மர்சிஃபுல்லா நம்மளை நடத்துறாங்க பார்க்க முடியுது இல்லையா? ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உன் மேல அன்பா இருக்கேன்பா, நான் உனக்கு இரக்கத்தை காமிக்கிறேன், உன்னுடைய அக்கிரமத்தை மீறுதலையும் நான் மன்னிக்கிறேன், ஆனாலும் உன்னுடைய குற்றத்திற்கான தண்டனையை நீ அனுபவிக்கலனாலும் அதனுடைய பலன், அதனுடைய எஃபெக்ட நீ என்ன செஞ்சிருக்கணும், உணரணும். அப்பதான் நம்ம என்ன செய்ய மாட்டோம், திரும்ப போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி நமக்கு அதுல கொடுத்திருக்கிறாங்க. மத்தேயு 5:39 படி நம்மளுக்கு இந்த கண்ணுக்கு கண் அப்படின்றதுக்கு இயேசு கிறிஸ்து என்னவாக சொல்கிறார்? தீமைக்கு எதிர்த்து நிக்காதீங்க. நம்ம என்ன செய்யணும், அதை ஒரு நாள் எதிர்த்து நின்று போராடி எந்த விஷயத்தை நம்மளால என்ன செய்ய முடியாது, ஜெயிக்க முடியாது அப்படின்றத அவங்க என்ன செய்யறாங்க, அவ்வளவு அழகா நம்மளுக்கு ஜீசஸ் அந்த இடத்துல சொல்றதை பார்க்க முடியுது. சகலத்தையும் நியாயத்தில் கொண்டு வருகிற அவர் என்ன செய்வார், ஒரு நாள் இது எல்லாத்தையும் நியாயத்துல கொண்டு வருவார். ஒரு சின்ன பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுப்போம். ஒருவேளை வந்து டீச்சர்ஸ் இல்லாத டைம், ஸ்டாஃப்ஸ் இல்லாத டைம், ஒரு சின்ன ப்ராப்ளம், உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட பிரச்சனைனா நீ என்ன செய்யக்கூடாது, அடிக்க கூடாது. மிஸ் வந்தாலும் என்ன செய்யணும், போய் மிஸ்ட சொல்லு, மிஸ் என்ன செஞ்சுப்பாங்க, பாத்துப்பாங்க. நீ மிஸ்ட சொல்லணும், நீ இது பண்ணக்கூடாதுன்னு நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். நம்முடைய வாழ்க்கையின் காரியம் அவ்வாறாக தான் இருக்கிறது. சகலத்தையும் தேவன் என்ன செய்வார், நியாயத்திலே கொண்டு வருகிறவராக இருக்கிறார். இதுல ரெண்டாவது கேட்டகரி ஒண்ணு இருக்கு அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன ஆகும் தெரியுமா, மத்தவங்களை நம்ம மன்னிக்கிறோம் மன்னிக்கல அவங்களுக்கானதை கொண்டு வரோன்றதை தாண்டி செல்ஃப் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒண்ணு இருக்கும், சுய நியாய தீர்ப்பு. நான் வந்து இவ்வளவு தப்பு பண்ணிட்டேன், அதனால என்ன செய்ய மாட்டேன், ஏசு கிறிஸ்துட்ட வரமாட்டேன். நான் இவ்வளவு பாவம் பண்ணிட்டேன், என்னால ஆலயத்துக்குள்ள என்ன செய்ய முடியல, வர முடியல. நான் வெளியில இப்படியெல்லாம் வாழ்க்கை வாழ்ந்துட்டேன், என்னால முன்னாடி நின்று தேவனுடைய சத்தியத்தை என்ன செய்ய முடியல, பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மளால என்ன செய்ய முடியுது, பார்க்க முடியுது. அவர்களுக்கு இதே பதிலதான் தேவன் செய்வார் சொல்றாரு. குற்றவாளிகளை ஒரு நாளும் குற்றமற்றவர்களாக அவர் விடமாட்டார். ஆனா நமக்கான மன்னிப்பு அவருக்கு என்ன செய்யுது, கொடுக்க தயாரா இருக்கிறார். நீ ஏன்ட்ட வாப்பா, அந்த பாவத்தின் கொடூரத்தை உணர்ந்துட்டேல, நீ ஏன்ட்ட வா, அந்த தன்மையை தாங்கிக்கிற பலனை யார் தரேன், நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா அன்பு அழைக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. சரி, நம்ம இந்த கடைசியா கொடுக்கப்பட்ட வசனம் மூச்சுக்கும் முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கிற கேள்விக்கும் நம்ம ரெண்டு கேள்விகளுக்கும் என்ன செய்யலாம், பதில பார்க்கலாம். இதுல என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாளில் எல்லாவற்றையும் நியாயம் செலுத்தப்படவே போகிறது என்கிற கருத்து இன்று உலகத்தில் காணப்படுகிற சகல அநியாயங்களும் கையால எவ்வாறு உதவுகிறது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஒன்னே ஒண்ணுதான், என்னது? நம்மளுடைய விசுவாசம். தேவன் என்ன செய்வார்? பார்த்துக் கொள்வார். இம்மட்டும் பார்க்கிற தேவன் இனிமேல நம்மளை என்ன செய்வார்? வழி நடத்துவார். அத வந்து நான் ஏத்துக்கிட்டு இதுதான் கடவுளுடைய சித்தம், நான் அதை மீறிடக்கூடாதுன்ற அந்த பலன் தான் நான் என்ன செய்யணும், இயேசு கிறிஸ்துட்ட இருந்து வாங்கிக்கணுமே ஒழிய அதுக்கான பதில் ஒரு தீர்வை நம்ம சுய பலத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, ஒரு நாளும் கொண்டு வந்துடக்கூடாது. அதை கண்டிப்பா தேவன் என்ன செய்வார்? நியாயம் செலுத்துவார். நிறைய விஷயங்கள் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பாத்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதை காட் என்ன செய்வாங்க, ஒரு நாள் ஜட்ஜ் பண்ணதான் போறாங்க அப்படின்ற அந்த ஒரு ஃபெய்த்ஃபுல்னஸோட நான் இருக்கும்போது எனக்கு எந்த விஷயங்கள் என்ன செய்யாது பெருசா. சிறு குழந்தைகிட்ட இரு நீ உட்கார்ந்து மிஸ் வருவாங்க, நான் மிஸ்ட சொல்லிடுறேன் அப்படின்னு அந்த சின்ன பிள்ளைங்க என்ன செய்வாங்க, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறது நம்மளால என்ன செய்ய முடியுது, பார்க்க முடியுது. அப்ப நம்ம இடத்துல அந்த விசுவாசம் எங்க போகுது, தேவன் பார்த்துட்டு தான் இருக்கிறார் அப்படின்ற ஒரு கணிப்பு என்னிடத்துல எங்க போகுது? கண்டிப்பா தேவன் என்ன செய்வார், அவரவர் தக்கத செய்யத்தக்கதான பலன் என்னோடு கூட வருகிறதுன்னு தானே இயேசு கிறிஸ்து சொல்றாரு. அவர் கூட என்ன செய்யும், வரும் அப்படின்றத நம்ம நம்புவோம். மேல கொடுத்திருக்கிற வசனம், இதை நாம் எவ்வாறு செயல்படுத்த வேணும், அதாவது பழிக்கு பழி அப்படின்ற பிரமாணத்தை அர்த்தத்தை நம்ம இன்னைக்கு என்ன செஞ்சுட்டோம், புரிஞ்சுக்கிட்டோம். இதை நான் எப்படி செயல்படுத்துறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, நம்ம படித்த அதே பாடம் தான். பிலிப்பியர் 4வது அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட மாதிரி, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு என்னது பலன் உண்டு. மற்றவங்களை மன்னிக்க எனக்கு பலன் இல்லை, மற்றவங்களை வந்து அவங்கள வந்து ஏத்துக்கொள்றதுக்கு எனக்கு பலன் இல்லை, அவர்களுடைய தப்ப சுட்டி காட்டாம இருக்கிறதுக்கு எனக்கு பலன் இல்லை, அது என்னுடைய பலவீனமா நாளுக்கு நாள் என்ன செஞ்சுட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரமாணத்தை தேவன் என்ன செஞ்சுட்டாரு, ஒழித்துட்டாரு. அத வந்து நான் மேற்கொள்ளணும் அப்படின்னா அந்த பலன் யார்கிட்ட மட்டும்தான் இருக்கு, கிறிஸ்து கிட்ட மட்டும்தான் இருக்கு. அந்த எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்ற அந்த வசனம் முடியறதை நான் எப்படி சொல்லணும் அப்படின்னா, எல்லாத்தையுமே நம்ம உலகத்துல ஜெயிக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த பாவ எண்ணத்தை ஜெயிக்கிறதுக்கும் அதுலதான் என்னது பலன். இயேசுன்ற அந்த நாமத்துலதான் நமக்கு என்ன இருக்கு, பலன் இருக்கிறத நம்மளால என்ன செய்ய முடியுது, பார்க்க முடிகிறது. இப்படி இந்த பலத்து நிமித்தம் நம்மளால என்ன செய்ய முடியும், கற்பனையின்படி வாழ்வதற்கு நம்ம என்ன செய்வோம், பழகி கொள்வோம். அதான் நம்மளுக்கான தலைப்பு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நிறைய விஷயங்களை படிச்சுட்டோம் இல்லையா? நம்ம இந்த கடந்த நாட்கள் முழுக்க தேவனுடைய திட்டம் என்ன, உடன்படிக்கையின் பிரமாணம்னா என்ன, எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டோம், படிச்சுட்டோம். நாளைக்கு இந்த பகுதியோட மீதியை என்ன செய்ய போறோம், படிக்க போறோம். எல்லாவற்றையும் நான் ஏத்துக்கொள்றதுக்கு எனக்குள்ள யார் வேணும், இயேசு கிறிஸ்து வேணும். எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்கு அவர் ஜெயித்தார், அதனால நம்மளையும் என்ன செய்வார், அந்த வழியாக கூட்டு செல்வார். ஒருவேளை என்னால சொல்ல இருக்க முடியல அப்படின்னு தோணுச்சு, அந்த கண்ணுக்கு கண் அப்படின்றது அன்னைக்கு முடிஞ்ச ஒரு விஷயம், அது இன்னும் நம்ம இடத்துல டிராவல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னா அது இன்னைக்கு நம்ம மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி தேவன் என்ன செய்யறாரு, விரும்புகிறார். அதை மாற்றுவதற்கு தேவன் என்ன செய்வார், பலன் கொடுக்க ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். அவர் மீது கொண்ட அன்பினால் உலகத்தை மற்றவர்களை மன்னிக்கிறதுக்கும், அவர் மீது கொண்ட விசுவாச நிமித்தம் இந்த உலகத்தை ஜெயித்து.